ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். வாங்கோ, காஃபி போட போகிறேன். வாங்க, காஃபி குடிக்கலாம் வாங்க மக்களே. இன்னைக்கு சண்டே, எல்லாரும் இன்னைக்கு பிஸியாக இருக்கீங்களோ? இன்னைக்கு சண்டே, எனக்கு ஈவினிங் லீவ். இன்னைக்கு லீவ்னால நல்லா தூங்கி எந்திரிச்சேன். யார் யார் வீட்டில் என்னென்ன சமையல் இன்னைக்கு? எங்கள் வீட்டில் மதியம் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து சமைச்சி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு இப்போ காஃபி போடுறேன். எனக்கு சாப்பாடு கூட தேவையில்லை, காஃபி இருந்தால் எனக்கு போதும். நான் காஃபி பிரியர். அப்புறம் எல்லாரும் என்ன, என் யூடியூப் சொந்தங்களே, மானிட்டேஷன் வாங்கிட்டீங்களா வீடியோ போட்டு? என் மைண்டில் அதே போயிட்டுருக்கு, மானிட்டேஷன் வாங்கலையே, வாங்கலையே, வாங்கலையே. மார்ச் மாதம்தான் எனக்கு மானிட்டேஷன் வந்து ரீஅப்ளை வரும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்போ தான் நான் வந்துட்டு அதுக்குள்ளார நான் 4000 வாட்ச் அவர், அப்புறம் 10 மில்லியன் அதையும் ஃபில் பண்ணாதான் வாங்க முடியும். இல்லைன்னா அவ்வளோதான், எதையாச்சும் மொக்கையாக ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன் இப்போ. எங்கள் தாத்தா கூட நல்ல சூப்பராக கதைலாம் சொல்லுவார். அடுத்தது இந்த தெருக்கூத்து கதைலாம் சொல்லுவார். அதெல்லாம் கூட வீடியோ எடுத்து போடணும். நேற்று வேலையிலேருந்து வந்துட்டு தாத்தாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அவருக்கு ஹேர் கட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி வீடியோ போடலான்னு பார்த்தேன். வேலைக்கு போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டேன். இப்போ வந்து சாயந்தரமாக ஆயிடுச்சு. இப்போ போய் எங்கே வீடியோ போடுறது? போட முடியாது. மழை வேறு தூறுது, தூறல். இந்த நேரத்தில் போய் எங்கே வீடியோ போடுறது? அங்கே மேலே போயிட்டு உட்காந்து பேசணும், அதெல்லாம் செட் ஆகாது. பார்க்கலாம். என்னை வளர்த்த தாத்தா பாட்டியும் மேலே இருக்காங்க.
நாங்கள் தான் பார்த்துக்குறோம் தாத்தா பாட்டியை. தாத்தா அப்பாவும் இல்லை. தாத்தா பாட்டிக்கு வந்து 2 ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. ஆனாலும் வந்து எங்கள் அப்பா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அத்தை இறந்துட்டாங்க. அடுத்து வந்து எங்கள் சித்தப்பா இறந்துட்டாரு. அடுத்து எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் தாத்தா பாட்டிக்கு யாருமே இல்லை. நாங்கள் தான் அவங்களுக்கு எல்லாமே. எங்கள் பாட்டி கூட நேற்று வீடியோவில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், கம்மல் வந்து போட்டுக்க எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சு பேசும்போது சொன்னாங்க பாரு, என் பொண்ணா இருக்கு, என்னை வந்து பார்த்துட்டு ஏன் இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போன்னு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. ரொம்ப அவங்களுக்கு நினைவுலாம் இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சம் தான் நினைவு இருக்குது. நானே போனேன்னே அங்கே என்னை கேட்பாங்க, யாரும்மா நீ அப்படின்னு கேட்பாங்க என்னை. அந்த லெவலுக்கு ஆயிட்டாங்க. ஏதோ எனக்கு அவங்கள வந்துட்டு பார்த்துக்கிற அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு நிலைமை எனக்கு கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் தாத்தா பாட்டியை பார்த்துக்கிறது, ஒரு வேளை சாப்பாடாச்சு என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள பார்த்துக்கிற இது. ஊரில் இருந்தாங்க தாத்தா பாட்டி. பாட்டிக்கு வந்து ரொம்ப நினைவு இல்லாமல் ஆனதுனால கூட்டிகிட்டு வந்துட்டோம். நாங்கள் கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்குறோம் எங்கள் தாத்தா பாட்டியை. அதேமாதிரி வயசான நேரத்தில் உங்கள் தாத்தா பாட்டி இருந்தால் நீங்களும் அவங்கள விடாமல் பார்த்துக்கோங்கங்க. பாவம் அவங்க வயசான நேரத்தில் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் விட்டுறாதீங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும். அந்த பாக்கியத்தை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் தாத்தா பாட்டியை பார்த்துக்கிற அந்த பாக்கியம். ஏன்னா சின்ன வயசில் எங்கள் தாத்தா பாட்டி என்ன அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துப்பாங்க. எங்கள் தாத்தா எனக்கு எங்கேருந்து வேணாலும் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் கேட்ட உடனே எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு எல்லாம் செஞ்சு தருவாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனாலும் இன்றைக்கி எங்கள் தாத்தா பாட்டியை எனக்கு பார்த்துக்கிற அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கா கடவுள். என் கூட வச்சு பார்த்துக்கிற பாக்கியம் எனக்கு தந்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதேமாரி உங்கள் தாத்தா பாட்டியும் நீங்கள் விட்டுறாதீங்க. உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணுங்கள் உங்கள் தாத்தா பாட்டியை. அது ரொம்ப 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 நல்லது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், நமக்கு வந்துட்டு துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. வயசான நேரத்தில் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க. இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க, சொல்கிறேங்க.
ஓகேங்க. நேற்று போயிட்டு எங்கள் தாத்தா கூப்பிட்டு போய் முடி வெட்டிட்டு வந்து விட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வயசான நேரத்தில் அவங்க யார்கிட்ட போயிட்டு, ஏன்னா எல்லோரும் வேலைக்கு ஓடுறோம் ஓடியாரோம். ஆனால் இந்த நேரத்துலேயும் வந்து அவரால் வாய் திறந்து கேட்க முடியல யாரையும். கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க மக்களே. அதேமாரி உங்கள் தாத்தா பாட்டி மீண்டும் மீண்டும் நான் அதையே சொல்கிறேன்னு கோவப்படாதீங்க, பார்த்துக்கோங்க நீங்களும். எனக்கு கடவுள் இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னுடைய வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து பத்திரமா உங்கள் தாத்தா பாட்டியை பார்த்துக்கோங்க. ஓகே, பாய் பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.